எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
செய்தியாளர் அனைவருக்கும் வந்ததுக்கு வாழ்த்துக்களும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் வந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு அப்புறம் நாங்கள் சந்திச்சிருக்கோம். பழைய நண்பர்களையெல்லாம் நாங்கள் ஒரு விருந்து ஏற்பாடு பண்ணி அனைவரையும் வர வச்சுருக்கோம். நாங்கள் படித்தது வந்து மன்பவுல் உலூம் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் கோட்டைமேட்டில் இருக்குது. நாங்கள் வந்து நாங்கள் ஒரு பத்து வருஷமாகவே நாங்கள் எல்லாம் ஒன்றாக இணைஞ்சு படித்தோம், விளையாண்டோம், சந்தோஷப்பட்டோம், அடிச்சுக்கிட்டோம். இந்த மாதிரி நண்பர்கள் தான் நாங்கள் எல்லாருமே. இப்போ இருபத்தஞ்சி வருஷத்துக்கு அப்புறம் நாங்கள் இதில் சந்தித்ததில் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறோம். இன்னும் அடுத்த கட்ட இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை ஏற்படுத்துறதுக்கு உண்டான வேலைகளும் எல்லாம் ஒருங்கிணைப்பு குழுவாக ஒரு பத்து இருபத்தி ரெண்டு பேர் இதில் இணைஞ்சு இப்போது செஞ்சிட்ருக்கிறோம். இன்னும் வரக்கூடிய நிகழ்ச்சியில் நாங்கள் கண்டிப்பாக இது சம்மந்தமாகவும் மக்கள் நலனுக்காக என்னென்ன நாங்கள் செய்யணுங்கிறதும் ஆலோசனை பண்ணியிருக்கோம். அந்த எண்ணத்தில் தான் நூறு சதமான மக்களும் என்னோடய நண்பர்கள் அனைவரும் இருக்கிறாங்க. நீங்கள் உங்களோட ஒத்துழைப்பும் பத்திரிகை ஒத்துழைப்பும் எங்களுக்கு கண்டிப்பாக வேணும். இன்றைக்கி நாங்கள் வந்து பழைய ஸ்கூலில் நடந்தது இரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி இருந்த பொட்டிக்கடை, நம்ம சம்சனு கடை, பின்ன அந்த கடலை பருப்பியெல்லாம் விற்பார், அவர் பேர் ஞாபகம் இல்லை, அவர் அவங்க எல்லாம் இறந்துட்டாங்க. பின்ன பாண்டியன் டீ கடை, அந்த சேமியா ஐஸு, அது சம்மந்தமாக எல்லாமே கொண்டு வந்திருந்தோம். அந்த பொட்டி கடை ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். விளையாட்டில் பழைய games, பம்பரை சுற்றி பம்பரை சுற்றி விளையாண்டோம். அதுக்கப்புறம் நம்ம அந்த கயிறு இழுத்து விளையாண்டோம். இந்த இந்த போச்சா விளையாட்டெல்லாம் நிறைய விளையாண்டு இதில் ரொம்ப சந்தோஷப்பட்டோம். இன்னும் அடுத்த நிகழ்வுகளை கண்டிப்பாக நாங்கள் இது சம்மந்தமாக நாங்கள் சந்தோஷமாக இருக்கோம். ரெண்டு மாதம் ரெண்டு வருஷமாக நாங்கள் முயற்சி எடுத்து ரெண்டு மாதமாக ஒருங்கிணைப்பு குழுவில் இருபத்தி ரெண்டு பேர் இருக்கோம். இந்த முயற்சி எடுத்து ஒரு இருபத்தி ரெண்டு பேர்த்த முயற்சி எடுத்து இந்த ப்ரோக்ராமை நாங்கள் நடத்தியிருக்கிறோம். அது சம்மந்தமாக பத்திரிக்கை அடித்து வீடு வீடாக சென்று எல்லாத்தையும் நாங்கள் கூப்பிட்டு இந்த ஃபங்க்ஷனை நடத்தியிருக்கிறோம். நூற்றி ஐம்பது பேர் இருக்கிறோம். அடுத்த கட்ட நிகழ்ச்சி ஒரு ஒரு நல்ல விஷயங்களெல்லாம் செய்யணுங்கிற எல்லாத்துக்குமே அந்த ஐடியா இருக்குது. மக்கள் நலன் சார்ந்த சில விஷயங்களும் செய்ய வேண்டிய ஐடியாவில் இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் முயற்சி எடுக்கிறோம்.